அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சில பேருக்கு இந்த செய்வினையை பற்றி சந்தேகங்கள் இருக்கும். சில பேருக்கு மூஞ்சில் கருப்பு கருப்பு, அதாவது ஒரு படை போல் வரும், நிறங்கள் மாறும். இதெல்லாம் வந்து செய்வினை சொல்லி செய்வினைகளால் வரும். ஆனால் அந்த செய்வினை செய்வதற்கு இன்றைய காலகட்டத்தில் சரியான நபர்கள் கிடையாது. இதில் உடல்வாதிகளால் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படி உங்களுக்கு யாராச்சும் செய்வினை செய்யக்கூடிய உங்கள் மனநிலை ஏற்பட்டால், அதாவது மனதில் நினைத்தால், அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த உறவுகள் உங்களுக்கு செய்வினை வைப்பாங்களோ அவங்க எந்த இடத்தில் வைப்பாங்கன்னு சொல்கிறேன். முன்னோர்கள் கருத்து கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் செய்வினைக்கு மாந்தி தான் மெயின் கிரகம். மாந்தி கேந்திரத்தில் உள்ள கிரகம் காட்ட இடத்தில் செய்வினை இருக்கும். கேந்திரனா ஒன்று நாலு ஏழு பத்து மாந்திக்கு அந்த இடத்துல இருந்தால், மாந்தி இருக்கிற இடத்துலேருந்து ஒன்று நாலு ஏழு பத்து. இப்போ மாந்திக்கு கேந்திரத்தில் அதாவது ஒன்று நாலு ஏழு பத்தில் எங்கே இருந்தாலும் சூரியனாக இருந்தால் செய்வினை வீட்டின் மரக்கிளை அல்லது வர வரவேற்பு அறையில் இருக்கும். மாந்திக்கு கேந்திரத்தில் உள்ள கிரகம் செவ்வாயாக இருந்தால் செய்வினை வீட்டின் தோட்டம், விவசாய பூமி, வண்டி வாகன நிறுத்தணும் இடம் இல்லை வண்டியில் இருக்கும். மாந்திக்கு கேந்திரத்தில் உள்ள கிரகம் சந்திரனாக இருந்தால் செய்வினை வீட்டின் படுக்கறையில் இல்லை ஓய்வு அறையில் இருக்கும். மாந்திரிக்கு கேந்திரத்தில் உள்ள கிரகம் புதனாக இருந்தால் செய்வினை புகை பொருட்களால் கண்டறிய முடியாத உணர முடியாத பொருளாக மந்திரிக்கப்பட்டு இருக்கும். மாந்திக்கு வர்க்கோத்தரமாக இருந்தால் பல கிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தாலும் செய்வினை பல இடங்களில் உள்ளது. வர்க்கோத்தரம் என்பது ஒரு கிரகம் ராசியிலையும் அம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்தில் இருப்பது கருத்தில் கொள்ளுங்க. மாந்தி செவ்வாய் வீடான விருச்சிகத்தில் இருந்தால் செய்வினை தகட்டில் இருக்கும். மாந்தியுடன் தொடர்புடைய கிரகங்கள் உலோகத்துக்கு தகுந்தபடி செய்வினை தகடின் உலோகம் இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து மாந்தி வைத்து தான் செய்வினை இருக்கும். உங்களுடைய ஜாத கட்டத்தில் மாந்தி இந்த கேந்திரத்தில்னா ஒன்று நாலு ஏழு பத்து அந்த இடத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறதோ இப்போ நான் சொன்னதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த இடத்த நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா செய்வினை இருந்தால் நீங்கள் கண்டறிந்து எடுக்கலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.